தலைப்புச் செய்திகள். சிரியா தேவாலயம் மீது நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதல் குறித்து சவுதி அரேபியா கண்டனம் தெரிவித்துள்ளது. பெண்கள் சுதந்திரத்தை நோக்கி சிஸ்டர்ஹுட் கிளப் தீவிரமாக செயல்படுகிறது. பதவி விலகும் இங்கிலாந்து தூதரை சவுதி உள்துறை அமைச்சர் சந்திப்பு. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆதரவளிக்கும் சவுதி அரேபியாவின் முன்முயற்சி. சவுதி அரேபியாவில் உள்ள உணவகங்களில் பரிமாறப்படும் உணவுகளில் புதிய விதிகள் அமலுக்கு வருகிறது. விரிவான செய்திகள். சிரியா டமாஸ்கஸில் உள்ள செயின்ட் எலியாஸ் தேவாலயத்தில் நடைபெற்ற தற்கொலை தாக்குதலில் 20 பேர் உயிரிழந்த சம்பவத்தை சவுதி அரேபியா கடுமையாக கண்டித்துள்ளது. தாக்குதலை தேஷ் அமைப்புடன் தொடர்புடைய பயங்கரவாதி நடத்தியதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியா அனைத்து வகையான வன்முறைகளையும் பயங்கரவாதத்தையும் நிராகரிப்பதாகவும் சிரியாவுக்கு தனது முழு ஆதரவையும் தெரிவித்துள்ளது. ரியாதில் இளம் சவுதி பெண்கள் மோட்டார் சைக்கிள் ஓட்டுவதன் மூலம் புதிய சுதந்திரத்தை அனுபவித்து வருகின்றனர். பெண்களுக்கு பாதுகாப்பான ஆதரவான இடத்தை வழங்கும் நோக்கத்துடன் சிஸ்டர்ஹுட் மோட்டார் சைக்கிள் கிளப் 2022 சவுத் அல்பரக் மற்றும் ரோவா அபுல்சாத் ஆகியோரால் நிறுவப்பட்டது. பல் மருத்துவரும் கிளப் இணை நிறுவனருமான அபுல்சாத், பெண்கள் சக்தி வாய்ந்தவர்களாக உணர ஒரு இடத்தை உருவாக்கவே இந்த கிளப்பை தொடங்கினோம் என்றார். சிஸ்டர்ஹுட் மோட்டார் சைக்கிள் கிளப் அனுபவம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அனைத்து பெண்களையும் வரவேற்கிறது. பாதுகாப்பு பயிற்சிகள், வழிகாட்டுதல்கள் மூலம் புதிய உறுப்பினர்கள் தன்னம்பிக்கையுடன் பயணம் தொடங்க முடிகிறது. பெண் ஓட்டுநர்களின் பங்கேற்பு எதிர்கால தலைமுறைகளுக்கு தைரியம் ஊட்டுகிறது. சவுதியில் 260 பெண்கள் கொண்ட சிஸ்டர்ஹுட் மோட்டார் சைக்கிள் கிளப் 40க்கும் மேற்பட்ட சவாரிகளை ஏற்பாடு செய்து பெண்களுக்கு சுதந்திரம், சகோதரத்துவம் மற்றும் அதிகாரமளிப்பை வழங்கும் இயக்கமாக செயல்படுகிறது. இது பாதுகாப்பு, பயிற்சி, சமூக நிகழ்வுகள் மற்றும் ஃபிட்னஸ் வகுப்புகள் மூலம் பெண்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. சவுதி உள்துறை அமைச்சர் இளவரசர் அப்துல் அஜீஸ் பதவி விலகும் ரியாதுக்கான இங்கிலாந்து தூதர் நீல் குரோம்டனை சந்தித்து அவரது சேவைக்காக நன்றி தெரிவித்தார். குரோம்டனுக்கு பிறகு ஸ்டீபன் ஹிட்சன் பதவியேற்கிறார். குரோம்டன் சவுதி அரேபியாவை இங்கிலாந்துக்கு ஒரு முக்கிய கூட்டாளியாக கூறியுள்ளார். சவுதி மாற்றுத்திறனாளிகள் பராமரிப்பு ஆணையம் ஜூலை 26 அன்று 5வது ஊதா சனிக்கிழமை நிகழ்வை நடத்துகிறது. அரசு, தனியார் மற்றும் சமூக அமைப்புகள் இணைந்து நடத்தும் இந்த முயற்சி மாற்றுத்திறனாளிகளுக்கு ஊக்கத்தொகைகள், தள்ளுபடிகள் மற்றும் உள்ளடக்கம் சார்ந்த செயல்களை ஊக்குவிக்கிறது. 3500க்கும் மேற்பட்ட விற்பனை நிலையங்கள் இதில் பங்கேற்கின்றன. சிறந்த முயற்சிகளை அங்கீகரிக்க இந்த ஆண்டு ஊதா சனிக்கிழமை விருது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அனைவருக்கும் சம வாய்ப்புகள் வழங்கும் சமூகத்தை உருவாக்க மாற்றுத்திறனாளிகளுக்கான சேவைகள் மற்றும் விழிப்புணர்வை மேம்படுத்த அதிகார சபை தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகிறது. சவுதி அரேபியாவில் ஜூலை 1 முதல் புதிய உணவக ஒழுங்குமுறை விதிகள் நடைமுறைக்கு வருகின்றன. மெனுவில் கலோரி விவரங்கள், ஊட்டச்சத்து தகவல்கள் மற்றும் ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள் குறித்து எச்சரிக்கைகள் கட்டாயமாக இடப்பட வேண்டும். ஆரோக்கியமான மற்றும் பாதுகாப்பான உணவு விழிப்புணர்வை அதிகரிக்க சவுதி உணவு மற்றும் மருந்து ஆணையம் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது.
உப்பு அதிகம் உள்ள உணவுகளுக்கு உப்பு ஷேக்கர் குறிப்பு, கஃபைன் அளவு மற்றும் கலோரி எரிக்க தேவையான நேரம் உள்ளிட்ட விவரங்கள் கட்டாயமாக இடம்பெறும். இந்த விதிகள் அனைத்து மெனுக்களுக்கும் பொருந்தும். இந்த புதிய உணவு விதிமுறைகளை உணவகம் மற்றும் கஃபே உரிமையாளர்கள் ஆதரிக்கின்றனர். அரசாங்கம் உரிமையாளர்களுக்கு தேவையான ஆதரவை வழங்கி வருகிறது. வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் சவுதி விஷன் 2030 இலக்கை இவை பிரதிபலிக்கின்றன. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 23.16. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 80.27. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 86.84. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 300.100. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.15 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்கவிலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 384 ரியால்கள், ஒரு பவுன் 3072 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 9230 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 73,840க்கும் விற்கப்படுகிறது.